தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஏழு, இறை திருவசனம் மூன்று. உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை, கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை, கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. அமைதி நீர்நிலைக்கு என்னை அழைத்து சென்றிடுவார், அமைதி நீர்நிலைக்கு என்னை அழைத்து சென்றிடுவார். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை, கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. இருட்டு பயமில்ல எனக்கு, எதிரி பயமில்ல, கோலும் கைத்தடியும் எனக்கு காலமும் இருக்கும். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை, கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை, கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. எங்களை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்து தேவைக்கு அதிகமாகவே அனைத்து காரியங்களையும் நிறைவுறச் செய்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்தி அதை உன்னத தூதர்களோடு இணைந்து பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இதோ பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் பாவங்களுக்கும் பலவீனங்களுக்கும் அடிமையாயிருக்கிற உம் பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த வேளையில உம்மை போற்ற புகழ நீர் கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றியப்பா, நன்றியப்பா என்று நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உம்மை புகழுகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். திருப்பாடல் நாற்பத்தி ஏழு வசனம் ஒன்றுல, மக்களினங்களே களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் என்ற வாக்கியக்கிணங்க உம்மை புகழ்ந்து நன்றி கூற இந்த நேரத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம் தகப்பன. எங்களை நீ பாரும் ஆண்டவரை. எம் ஒவ்வொருவரின் காயங்களை ஆற்றி கரைகளை நீக்கி உமது பிரசன்னத்தால் எங்களை நிரப்பி வருகின்ற ஆண்டவரை, உமது மகிழ்ச்சியின் பிரசன்னம் எங்கள் மீது இறங்கி வந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். நம்பிக்கையின் பிரசன்னம் எங்களோடு இருந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு தகப்பனை இறைவா, எங்கள் பாவங்களை போக்க நீர் பலியானீர் தகப்பன. எங்கள் பாவ பலவீனங்களுக்காக நீர் வேதனைப்பட்டீர் ஆண்டவரே. இந்த நேரத்துல துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற நீர் எங்களுக்கு எல்லாமுமாய் இருக்கிறீர். வறண்ட நிலத்திலே நீர் எமக்கு செழிப்பை தருவீர். எங்கள் உள்ளமும் எங்களது உடலும் எங்களது இல்லமும் வறண்டமா வறண்ட நிலங்களாய் இருக்கும் பொழுது நீர் அனைத்தையும் செழிப்புள்ள செழுமையாய் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையில் இந்த நேரத்தில் எங்களை முழுவதும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. மேன்மையானவரை, மேகஸ்தம்பமாய் இருப்பவரை, யுத்தங்கள் செய்பவரை, பெருமழையாய் எங்கள் இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் விசேஷ விதமாய் ஆசீர்வதித்து வருகிற தகப்பனை உம்மிடம் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களது நம்பிக்கையின்மை நம்பிக்கையில் பலப்படுத்தும் தகப்பனை. சோர்ந்து நாங்கள் நம்பிக்கையிலே தளர விடுகிறோமே ராஜா. இவை அனைத்திலும் இருந்து எங்களை நீர் காத்தருள வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கிறோம். இந்த இரவு வேளையிலே நீர் எங்களுக்கு பறக்கும் பறவைகளைப் போல பாதுகாப்பை கொடுப்பேன் என்ற வார்த்தையை எங்களுக்கு நீர் கொடுத்து எங்களை நீர் பரிசுத்த விதமாய் பாதுகாக்க வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கிறோம் தகப்பனை. ஓயாத புகழ்ச்சிக்கும் ஓயாத கனத்திற்கும் ஓயாத தொழுகைக்கும் உரியவர் நீர், உயர்ந்தவர் நீர். எங்களை நீர் சர்வ வல்லவராய் மாற்றி எங்களை பரிசுத்த விதமாய் மாற்றி வருபவர் நீர் என்பதை நினைத்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே, புல்லுள்ள இடங்களிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நல்ல பரி நல்ல நிலங்களாக நாங்கள் வாழ எங்களை மேய்த்து வருகிறீர் ராஜா. அமர்ந்த தண்ணீரண்டு நீர் எங்களை நடத்தி வருகிறீர் ஆண்டவரே. நீர் எங்கள் மேய்ப்பராய் இருந்து எங்களுக்கு எல்லாமுமாய் இருக்கிறத. நன்மையும் கிருபையும் எங்களை ஒவ்வொரு நாளும் தொடர நீர் ஆசீர்வதித்து வருகிறீர் ராஜா. உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. எங்கள் கண்ணீர்கள் அனைத்தையும் கனிவோடு நீர் துடைத்து எங்கள் எண்ணங்கள் ஏக்கங்கள் அனைத்திலும் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் பார்த்து வருகிறீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் எங்கள் சுய எங்கள் சுயத்திலே வீழ்ந்து வாழும் பொழுது பொதுநலத்தோடு வாழ எங்கள் சுயத்திலிருந்து வெளிவர நீர் எங்களுக்கு வழிவகை செய்து கொண்டிருக்கிறீர் ராஜா.
உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. நன்றி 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 என்று இந்த வேளையிலே அதி உன்னத தூதர்களோடு இணைந்து நன்றி கூறுகிறோம். நீர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நன்றி கூறுகிறோம் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் எல்லை இல்லாதவராய் நீர் இருந்து ஆசிரியை கொடுத்தீர். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. நீரே எங்கள் வழியாக ஒளியாக ஜீவனாக இருந்து ஆசீர்வதித்தீரே தகப்பனே. நன்றி கூறி எங்களை முழுவதும் உடல் பொருள் ஆவி என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு இந்த இரவு நேரம் முழுவதும் உமது பிரசன்னம் எங்களை முழுவதும் தாங்க வேண்டுமாய் வழி நடத்த வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு வேளையிலே நாங்கள் உம்மோடு இருந்தால் பேரின்பம் என்ற நம்பிக்கையோடு உம்மோடு நாங்கள் ஒன்றாக கலந்து ஓய்வினை மேற்கொண்டு காலையில உமது நாமத்து நிமித்தம் உமது பிரசன்னத்தின் நிமித்தம் துதித்து எழ மகிமையோடு எழ நீர் ஆசிரியை பொழிந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களது சிந்தனை செயல்கள் நோக்கங்கள் அனைத்தையும் கண்ணீர்கள் அனைத்தையும் கவலைகள் அனைத்தையும் இந்த இரவு வேளையில உம்மிடம் அர்ப்பணித்து நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். அகில உலகத்தில் உள்ள எல்லாரையும் ஆசீர்வதித்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகரும் ஆகிய உயிர்த்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள் பாவங்கள் பலவீனங்கள் குற்றம் குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.